அதுக்குத்தான் முதலே மன்னித்துக் கொள்ளண்டு. அத்தத்த பம்பம் அம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்கு மந்திரமா?
என்னங்க நீங்க யாராவது இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆடவர்களை கட்டி அணைச்சிருப்போம், முத்தம் கொடுத்திருப்போம். அது போல எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
பிரபு, இவன் சொன்ன பிறகு தான் எனக்கு ஐடியா பிறக்கிறது. இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
அறுக்கிறோம்.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரில் 2 தண்டனை புதிதாக கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் மூவரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவோம்.
டேய் அவர்கள் அப்படி
நான் போப்பிறப்பு உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது.
அது போய் என்ன
சரி, இதை விட சின்ன தண்டனை, இவர்கள் மூவரையும் கதற கதற கற்பழித்து விடுறார். போப்பிறப்பு எது சொன்னாலும் வேணாம், உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
ஏ இதுடா என்ன சொன்ன இப்ப நீ? பாவி, என் கருப்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
இருக்கட்டும், உள்ள டபாலுக்கு எத்தனை தடை விட்டு அழிப்பேன்.
ஏய் அது கருப்புடா, எங்களுக்கு கருப்பு.
தேவடியாளுங்க ஏதிரி கற்பு,
கற்பு.
முதல்ல உன் கருப்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
எங்களுக்கு அது கற்பு, கற்பு அழிப்பவன் தான் நாங்கள்.
ஐயோ நீ யாரம்மா இப்ப தெரியுமா, நீ கருப்பு நீ ஐக்கு இறங்கணும் வச்சுக்க, எங்க கருப்பு அப்படி நீ கதற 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 ஆகி பண்ணி.
பாத்தியா ஐயத்துக்கு வந்து பாரு, நான் ஐகிறேன்டா. டே
ஐயோ ஐயோ என்னங்க எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க, இல்லைன்னா எங்க ஆத்மா சாந்தி அடையாது. இல்லை இங்கேயும் அங்கேயுமா பேயும் பிஜயமா தாங்க அழிஞ்சு கிடப்போம்.
பெண்களே, நீங்கள் நினைப்பது பகல் கனவு.
அதனால
வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிட்டு ஒழுங்கு மரியாதை சொல்கிறேன், புறப்படுகிற சுதப்பட்டினார்.
என்னங்க நான் சொல்றதை நீங்க கேளுங்க. உங்க பிடிவாதத்தை விட்டு விட்டு ஒழுங்கு மரியாதை எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
கட்டிய கணவனோடு உல்லாசமாக இருக்கிறதை நிறுத்தி மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறேன்.
அட வாய் போடுங்க. கட்டின காம்பினேட் சரியில்லை தானே அங்க அப்படியே அங்கேயுமா கிடக்குறோம்.
அவனை அடித்து திருத்த வேண்டும்.
தொடப்ப கட்ட கூட எடுத்து அடிச்சு பார்த்தா தெரியல,
பரவாயில்லை, பிரம்மன் எழுதிய தலையெழுத்து இதுதான் அவனது, அப்படித்தான் இருக்க வேண்டும்.
கவுந்தடிச்சு படுத்து கிடக்கவா?
உங்களுக்கு அப்படி என்று விதி.
என்னால மொத்தம் கொடுக்க முடியாதா?
நினைப்பது பகல் கனவு, புறப்படே.
நாங்களும் மொத்தம் வாங்காத இந்த இடத்த விட்டு போக போறதே கிடையாது.
பார்த்து விடலாமா உன்னுடைய ஜம்பம் பழைக்கிறதா என்று?
அதையும் நான் பாடுதலாம் பார்க்கலாமே.
வேண்டாம்
வாங்க, உன் ஜம்மம் கையில் தான் என் ஜம்மம் பகலிக்கு நான் பாக்குறேன். கையில வைக்கிறேன்னா இல்லையா பாரு.
வேண்டாம் பெண்ணே, உன்னுடைய ஜம்பம் என்னிடம் பழிக்காது.
பலிக்காது பலிக்காது நிர்மா தண்ணி பாக்குறதா இல்லையா பாரு.
புறப்படு. ஆகட்டா.
என்னங்க
சின்ன அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்?
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது. 3 செவடியாய்களை வைத்துக் கொண்டு ஊருக்கு ஊரு ரிகார்டு நட்டி அவருக்கு புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லஞ்சத்தை வாங்கிக்கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன்.
யமத்துதனே, பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. லட்சத்திற்கு 40,000 ரூபாய் கேட்கிறார்கள் படுபாவி பசங்கள், நாசக்காரர்கள். அப்படி இருக்க தருவாயில் இந்த வைவசுதா பட்டணத்திலும் லஞ்சம் கொடுக்கலாம் என்று உன் மனம் துடிக்கிறது. அதற்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன். இப்போது உரைத்தாயே சிறிய தண்டனை. ஈசனிடத்து முறையிட்டு உன்னை என்ன வாடா பாடுவாடு ஆணவக்காரன்.
ஐயோ வேண்டாம் பிரபு, நானே வந்து
சொல்லுங்க.
பிடிவாத குணத்தை விட்டு விட்டு என்ன மாதிரி இருக்காரு? பிடிவாத குணத்தை விட்டு விட்டு வைவசுதா பட்டினம் வர முடியுமா முடியாதா?
எனக்கு கண்டிப்பா வரேங்க. எங்களை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டா நீங்க எங்க கூப்பிட்டாலும் நாங்க கண்டிப்பா வரேங்க.
முத்தம் தானே?
கண்டிப்பா சீக்கிரமா கொடுங்க.
முத்தத்தை தருகிறேன், பெற்றுக் கொள்கிறேன், சீக்கிரமாக தருகிறேன்.
ஆமா.
உன்னை விடுவது
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை. ஓடுவது செடிமுடைக்குள் உன்னை விடுவதில்லை. ஓடுவது செடிமுடைக்குள் உன்னை விடுவதில்லை.
நிறுத்து பிரபு, இவர்களை அடித்துக் கொண்டு இருக்கிறாய். என் கேங் லீடர் எங்க ஆளை காணோம்.
எங்க இருக்கிறார்?
எங்க போனா என் கேங் லீடர்? தவறாவ இவ தான் அந்த கேங்குக்கே லீடர், முட்டா மேஸ்திரி.
இவள்தானோ?
இப்பேட்டுக்கு பேசுறே டிக்கு டிக்கு டக்கு டிக்கு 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 சிரஞ்சீவிக்கார் போட்டான்.
ஒரு புறமாக நய வஞ்ச
அடியா நல்லா வாங்க நாட்டுக்காட்டு மேய்ச்சி அஞ்சா வாங்கி
அடிவாளி கேட்டானா?
அதான் துவச்சி போட்டா பாரு. எங்க ஆயா வடை சுடுறது போல் சுவாச்சி போட்டு நின்னுங்கிற பாரு. பாச்சா பாச்சா பிரிப்பு ஒதறா பிரிப்பு. ஐயோ ஒதிரிக்கிறாசரா.
அக்கா எனக்கா இவ்வளோ நேரம் ஒரு எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணி அடிச்சாராக்கா.
ஏண்டி இப்ப இவரு என்ன செஞ்சாங்க இங்க? அடிச்சாரா?
அடியா நடி அடிச்சாரா?
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது சொல்லுங்க.
இவர் அடிச்சடி எவ்வளவு எப்படி தெரியுமா இருந்தது? இவ்வளோ நாளா இந்த 2024 வரைக்கும் ஒரு அடிச்சடிலாம் வேற மாதிரி இருந்தது.
இப்போ
ஆனா இப்ப அடிச்சடி பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
பொண்ணுக்கண்டி
அதே
காலங்களை கூட்டிட்டு போறடா பண்ணி
பிரபு, என்ன வார்த்தை கேட்டு விட்டா நீ சப்பு சப்பு என்று அடித்தாயமே.
என்ன உரைத்தார்?
வாய மூடுறா.
அதுதான் சொன்னா,
ஏ
அவள் ஒரு முறை சொன்னால் 1000.
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம், நம்ம காதுல ரோமம் அதிகம்.
ஏண்டா அவ என்ன சொல்லிட்டா இப்ப குழந்தை அது மாதிரி சொல்ற?
அவன் தான் தப்பு தப்பு சொன்னாயா.
ஒரு முறை சப்ப சொல்ற, எத்தனை முறை சப்ப சொல்றது நீ?
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம், காதிலே ரோமம் அதிகம்.
ஏன் செவுடா?
ரோமம் என்றால் மயிறு.
என்னடா பாவி மயிறு கிருன்ற?
மயிறு நான் காவமா பேசுறேன். அந்த காஞ்சிபுரத்தில் போய் பாரு, வரதராஜ பெருமாளுக்கு வீசுறாங்க என்னது
அது ஒயிட் கலர்ல வெஞ்சாமரன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்லுவார்கள். அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
கவரிமான் மயிறு.
ஏண்டா ஒரு பகவானுக்கு மயிரில காத்து ஓட்டுவாங்க,
போய் பாருங்க, நீ தேடி அங்க அப்பதான் தெரியும்.
நாங்க தேவடி ஆளுங்க. ஐயோ இந்த வருஷமும் ஏலம் போட தேவடியா தேவடியானு.
பெண்களே, நினைப்பது பகல் கனவை, எனக்கே
எனக்கு
இந்த யமனை எப்படின்னா மாட்ட விட்டு.
10 மனைவிமார்கள் இருக்கிறார்கள். தக்கனுடைய பெண்களை முறைப்படி திருமணம் செய்தவர் யமதர்மன். வேண்டாம், பிடிவாதம் கொடுத்து விட்டேன்.
10ஓட 11 எங்க மூவரில் யாராவது வச்சுக்கோ.
ஏய் ஏய் வச்சுக்கித்தான், இதெல்லாம் பூலோகத்தில் தானே வைத்துக் கொள்ள வேண்டும், இங்கே வைத்துக் கொள்ளக்கூடாது.
என்ன ஏன் என்ன
புறப்படுகிறாய்.
உங்களாண்ட எதுவும் இல்லையா? இப்போ எங்களாண்ட எதுவும் இல்லையா?
ஏய், என்னடா இவன் அகந்தையில் பேசிக் கொண்டிருக்கிறான்?
அப்படி இல்லை, நீங்க வச்சுக்க கூடாதுன்னு சொல்றேன்னா அப்ப உங்களாண்ட தான் எதுவும் இல்லையா? அப்ப எங்களாண்ட தான் எதுவும் இல்லையா?
வச்சு வச்சு தான் மோசக்காரியா இருக்கிறேன். ஏய் மோசக்காரி, அடியோ மோடு பதியோ.
அடி
ஏய்
எருக்கஞ்செடி ஓரையில் முடிச்சையம்மா, போல உருகி தவிச்சனாமா. எருக்கஞ்செடி ஓரையில் முடிச்சையம்மா,
வாடா.
போல உருகி தவிச்சனாமா.
ஏதோ என் மனத்தானா கழுத்தை வீணா துடிக்குது, ஏதோ என் மனத்தானா கழுத்தை வீணா துடிக்குது.
ஆத்தோர வீடு கட்டி மீன கொஞ்சி பாட்டெடுத்து சீத்தோர தாமரையை சேர்த்து வச்சு நான் தொடுத்து.
ஐயா வந்தீங்க என்ன? ஏய் ஏய்
ஆத்தோர வீடு கட்டி மீன கொஞ்சி பாட்டெடுத்து.
ஏய், அட பாவி.
மனம் என்ன சொல்றது?
ஏய்.